சாமி மறைக்காத, வா அப்படியே சாமி கும்பிடு.
எங்க அவரை கூப்பிடு.
சபரி நீ பாரு.
கம்மிங். ஹாய்.
இருக்க மாட்டாங்க போய் 100 தோப்புக்கு
தியா.
அதானங்க விலா மரம் தானே இது?
ஆ.
சின்ன சின்னதா நீ எனக்கு.
அது என்னது?
விளாம்பழம். மேலேருந்து எனக்காக ஒரு பிரசாதம் கொடுத்துருக்காரு கடவுள். ஆமா.
ரெட்டி பார்க்க சொல்லி
நான் தான் சண்முக சுந்தரமா? சண்முக சுந்தரம்.
சிக்கல் சிக்கல் சர்போஸ்.
நான் தான் சண்முகம்.
பாக்குறோம்.
அழகர் மலையான்னா இது பழனி ஆண்டவர்ல.
சண்முகா.
சண்முகா வந்துருச்சுல்ல, அப்புறம் என்ன?
ஏங்க இந்தாங்க, இந்த சட்டையை கழட்டி தரேன், இங்க வாங்க.
போட்டுக்கிட்டே பாருங்க.
அவரு பார்க்கட்டும் முடியல, நான் பார்க்கணும்.
நீங்க பாருங்க, எடுக்கிறேன். அவர் வீடியோ எடுக்கட்டுங்க. அவர்
ஆமா, நான் வீடியோ.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன பாடல்.
அட, இங்க வேற இனிமேல்.
தண்ணிக்கா வா, தண்ணி
கைதா சொல்லுங்கய்யா.
ஏய், வந்து உட்காந்து பாருங்க டான்ஸ.
இந்த கோயிலுக்கு வந்துட்டப்பா, இங்க அகதீஸ்வரர் கோயில்ல இருக்கேன். அதாவது இங்கதான் இருக்கீங்க, ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் ஒண்ணு. உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட அதே மாதிரி வடிவேலுக்கும் ஆதாரம், அதே ரேஷன் கார்டு ஜெராக்ஸ். அதில் ரேஷன் கார்டில் ரெண்டு இருக்குது. இது வீடியோ போட்டுக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஆண்டுகள் பழமையான வேப்ப மரம்.
முருகன் பாட்டு.
ஆமாம்.
அது இந்த முருகன் தானே?
தானே.
இல்ல முருகன்.
ஏன் வாங்க, இதை எடுங்க.
இந்த வேப்ப மரம் ஒரு 5000 ஆண்டுகள் பழமையான மரம் அப்படின்னு நினைக்கிறேன்.
மறையனா? ஏ, இங்க பாத்தியா? தியா தியா, இங்க வா. லதா, அவசரம் இல்ல. மெதுவா லதா, அவசரம் இல்ல. கேக் எடுத்துக்கலாம். நீங்க போங்க சார்.
எங்கண்ணே?
இங்க வாங்க சார்.
நீங்கள் அங்கிட்டு வாங்கண்ணே. இது சும்மா அப்படியே ஆரம்பிச்சு விடுங்கண்ணே. ஆ, அப்படியே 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 கண்டினியூ பண்ணு. ஆ.
நீ நல்லா ஆடுவல, நான் சொல்றேன் கேளு. பொறுமை பொறுமை.
ஏன் அம்மாவுக்கு தண்ணி கொண்டு விடு, விடு விடு.
இதெல்லாம் எடுங்க, வீடியோ இது எடுங்க. பிள்ளைங்க சூடம் பற்ற வைக்குது பாருங்க. போட்டி போட்டு பற்ற வைக்குதுங்க. அங்க போய் உட்காரு. ஏன் முடிய பின்னாடி தூக்கி போடு. ஆ, கும்பிடுங்க வாங்க.
இதென்ன கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்கணும். இது வந்து ஃபேக் வீடியோ.
ஆ, போடுங்க போடுங்க போடுங்க.
இதை ஃபஸ்ட்டில் தான் இருக்குது.
ரைட் சொல்லுங்க, என்ன சொல்லி.
இல்லை, இப்போ இது சும்மா நான் எடுக்க வீடியோ எடுத்துடவா?
ஆ, எடுத்துருங்க. நீ வாடாங்கிட்ட.
எடுங்க அப்படியே நான்.